இது ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி முடிச்சிட்டோன்னா இப்போ ஒரு துணியை வச்சு இந்த ஈரத்தை எல்லாத்தையும் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பூஜை சாமான் பூஜை பாத்திரம் தான் வாஷ் பண்ண போகிறோம். அது எப்படி நான் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். பீதாம்பரியம் பவுடர் இது கொஞ்சம் இவ்வளோ போதும். எவ்வளோ பாத்திரத்துக்கு பாருங்கள், இவ்வளோதான். ஓகேவா? இது கொஞ்சம், இது சபீனா தூள். இது ரெண்டுமே இருந்தால் சூப்பராக பல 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 பலன்னு பூஜை பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணிடலாம். எவ்வளோ பாத்திரம் இருக்குன்ட்டு வாங்க பேக் கேமரா போட்டு காட்டுறேன். பூஜை பாத்திரம் இருக்குது. இவ்வளோ பூஜை பாத்திரத்துக்கு இவ்வளோ சபீனா, கொஞ்சோண்டு பீதாம்பரியம் பவுட்ரு. என்ன கிச்சனில் வாஷ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு வேறு இடம் கிடையாது. கிச்சனில் இப்படி வச்சுட்டு இப்படி வாஷ் பண்ணிவிட்டு சிங்கில் வந்து அப்படியே வச்சு கழுவிப்பேன். சிங்க்குள்ளே போட மாட்டேன், அப்படியே கையிலே வச்சு அப்படியே கழுவிப்பேன். வாங்க இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். வந்து இந்த மஞ்சள் தூள் குங்குமம் போகிற அளவுக்கு வந்து எல்லாத்தையும் கழுவிட்டு இப்படி வச்சுருவோம். ஓகேவா? இதுக்கு ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன். இது தனியாக புது ப்ரஷ் ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெய் இந்த விளக்குக்கு சைட்லலாம் வந்து குங்குமம் போயிருக்கோம்ல, அதனால வந்து வச்சு தேய்க்கிறேன். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், என்னோட கையிலே தான் தேய்ப்பேன். ஓகேவா? ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி, இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இப்படி என்னோட கையை தான் எனக்கு வந்து என் கையில் தேய்ச்சா தான் எனக்கு பிடிக்குமே. ஸ்க்ரப்பில் தேய்ச்சா வாட்டம் வராது. என் கையை தான் எனக்கு ஸ்க்ரப்பு அப்படி கூட வச்சுக்கலாம். எவ்வளோ பளபளன்னு வருதுன்ட்டு காட்டுறோம். ஓகேவா? எனக்கு வேறு இடம் எங்கேயும் இல்லை, அதனால் நான் வந்து இங்கேயே அப்படியே வச்சு இது மேலே வாஷ் பண்ணிட்டேன், கழுவிட்டேன். கிச்சன் மேடி கழுவிட்டு அப்படியே இங்கே வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா கழுவி மறுபடியும் இங்கேயே வச்சு. இந்த பீத்தாம்பரியம் பவுட்ரு இருந்தால் ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய வேலையே கிடையாது, லைட்டாக தேய்ச்சாவே போதும். சபீனா எதுக்குன்னா இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக சபீனா. இல்லை பீத்தாம்பரியம் பவுடரே போதும். தேய்ச்சிட்ட மக்களே, இப்போ நான் இதை வாஷ் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கா? இப்போ இதே மாதிரி தான் எல்லா பாத்திரமும் வந்து வாஷ் பண்ண போகிறேன். என் கையிலேயே தான் நான் தேய்ப்பேன். வார வாரம் வெள்ளிக்கிழமை என் கையே தான் எனக்கு வந்து ஸ்க்ரப்பு. எனக்கு கையில் தேய்ச்சா தான் தேய்ச்சா மாதிரியே இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்லாம் வேண்டவே வேணாம். லைட்டாக தொட்டு தொட்டு அப்படி கையிலேயே வச்சு இப்படி தேய்ச்சிட்டாவே முடிஞ்சு போச்சு. இது எந்த கலரில் இருக்குது தேய்ச்சி காட்டவா?
கிட்டு பண்ணுங்க, சேலை பண்ணுங்க, வாங்கிக்கோங்க, வீட்டு பண்ணுங்க. கட்டா மூணா கட்டா.
இது வாஷ் பண்ணி காட்டவா? தேய்க்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். தெரியுதுங்களா? தேய்ச்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி தான் எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணணும். நான் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஓகேவா? எங்கேயும் போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இல்லைன்னா அப்படியே இருக்கீங்களா? வேணாம், அப்படியே இருங்க. சீக்கிரமாக தேய்ச்சி முடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் பூஜை பாத்திரம் இப்படி தான் வாஷ் பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எலுமிச்சை பழமும் போட்டு தேய்க்கலாம். எலுமிச்சை பழம் போட்டு தேய்ச்சுன்னா 2 நாள்லேயே வந்து என்ன ஆகிடுதுன்னா விளக்கு வந்து பிளாக் கலர் மாறிடுது, கலர் மாறிடுது. அதனால் எனக்கு வந்து எலுமிச்சை பழத்தில் வந்து தேய்ச்சா பிடிக்க மாட்டேங்குது. இதுதான் நான் எப்போத்துலேருந்தும் இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா பாத்திரமே இவ்வளோ பாத்திரத்தையும் அந்த கையிலேயே தான் வாஷ் பண்ணுவேன். இப்போ பெரிய தாம்பூலத்தட்டு கழுவலாம் பாருங்கள். இது எந்த கலரில் இருக்குது பார்க்கலாம். இது பாருங்கள், இதை வாஷ் பண்ணி காட்டுறேன்.
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி தொட்டு வந்து ஒரு லிட்டர் தண்ணி. தட்டு ரொம்ப ட்ரையாக இருக்குது. தொலகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் மக்களே, வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு வச்சுருக்கேன்னு சொன்னல, இந்த ப்ரெஷ்ஷு தான், புது ப்ரெஷ்ஷு தான் இது. இந்த மாதிரி விளக்குக்கெலாம் வந்து, அகல் விளக்குக்கெலாம் வந்து இதை போட்டு இப்படி நல்லா தேய்ச்சி விட்டோன்னா இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். சின்ன சின்ன பூஜை பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து காமாட்சி அம்மா விளக்கு வாஷ் பண்ணலாம். இது எப்படி இருக்குது பாருங்கள். இருங்க வரேன். அந்த குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு காட்டு. இதோ உள்ளே இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கா, விளக்கே வந்து ஒரு மாதிரி பிளாக்காக தான் இருக்குது. இதை நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு முன்னாடியே தான் இதை வாஷ் பண்ணி காட்டுறேன், ஓகேவா? இங்கெல்லாம் வந்து இந்த ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ச்சினா இந்த மஞ்சள்லாம் வந்து வந்துடும். அதுக்கு தான் ப்ரெஷ்ஷு வச்சுருக்கேன். அமைதியாரு அண்ணே.
அப்பா தச்சு போட்டுக்கிட்டீங்க. மாமா தச்சு அன்ட்டு வந்துட்டேன்.
இதை வந்து இப்படி கொஞ்சம் போட்டுட்டு இந்த சபினாவையும் இந்த பீத்தாமதிரியும் போட்டுட்டு தண்ணியில் தொட்டு இந்த ப்ரெஷ்ஷை வந்து இப்படி வச்சு
ஆமாங்க.
நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த குங்குமம்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கல, அதெல்லாம் வந்து எல்லாம் சுத்தமாக வந்துடும். இது உள்ளே இப்போ இது உள்ளே வாஷ் பண்ணுறேன். கையிலேயே தான் தேய்க்கணும் அதை.
ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன், தேய்ச்சிட்டேன். இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன், ஓகேவா?
அம்மா போட்டு குடா.
பாருங்கள் மக்களே, அந்த க்ரீன் கலரில் இல்லை போயிடுச்சா விளக்கே? எவ்வளோ அழகாக மின்னுதா? இது இங்கே உள்ளே ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருந்ததில் ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். இதே மாதிரி தான் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணேன்.
அம்மா போட்டு.
இந்த விளக்கு குத்து விளக்கையும் அப்படி தான் வாஷ் பண்ணுவேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து சபீனாவை போட்டு எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு, ஏன்னா இதில் வந்து எண்ணெய் உள்ள எண்ணெய் பிசுக்காக இருக்கும், எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பீத்தாமரியும் சபீனாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி தேய்ச்சா விளக்கு சூப்பராக இருக்கும். நான் இது ஃபுல்லாத்தையும் தேய்ச்சி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னும் இது ஒரு குத்து விளக்கு இருக்குது அங்கே, அதை தேய்ச்சிட்டு ஃபுல்லாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள். பூஜை பாத்திரத்தை வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியாக வந்து பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள், ஓகேவா? பாருங்கள் மக்களே, வாஷ் பண்ணியாச்சா? சூப்பராக எல்லாத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி முடிச்சிட்டோன்னா இப்போ ஒரு துணியை வச்சு இந்த ஈரத்தை எல்லாத்தையும் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பொட்டு வச்சா 2 வாரம்னா கூட சூப்பராக இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், எங்கள் ஊர் சைடில் வந்து வார வாரம் வாஷ் பண்ணி தான் பழக்கம். அதே பழக்கம் தான் என்கிட்டயும் இருக்குது. வார வாரம் வந்து பூஜை சாமான் வந்து சூப்பராக வாஷ் பண்ணி சூப்பராக விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஆன் கொடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.